Hi friends, welcome to our channel. நம்ம வீட்டில் ஒரு டீ வடிகட்டி மட்டும் இருந்தால் போதுங்க, நாம் இதை சூப்பராக செஞ்சிடலாம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு பவுல்லேருந்து அரை பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த பவுலில் தான் நம்ம தண்ணி அளவு எடுத்திருந்தோம். இப்போ இதே பவுலில் சர்க்கரையோ அல்லது வெல்லமோ எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து வச்சுருந்த இந்த பாத்திரத்தை சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி நாட்டு சர்க்கரையும் இதில் போட்டுடலாங்க. இப்போது தண்ணி நல்லா சூடாகிட்டே இருக்குது. நம்ம போட்டிருந்த அந்த நாட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிடுச்சு. ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் நிறைய மண் இருந்தது அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யும்போது இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் அடியிலேயே தங்கிவிடும். நமக்கு ஜஸ்ட்டு நமக்கு இந்த வெல்லம் இதில் கரைஞ்சி கிடச்சாவே போதும். தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. வீட்லேயே பவுடர் பண்ண கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அல்லது கடையில் வாங்கின கோதுமை மாவு இருந்தாலும் அதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வறுக்காத ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவு சேர்த்தாச்சு. இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன்லேருந்தும் குறைவாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கையில் 2 பிஞ்ச் போடுற மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 2 பிஞ்ச் எடுத்தோன்னா நமக்கு எவ்வளோ இருக்குமோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தண்ணியில் நம்ம நல்லா கரைச்சி வச்சுருந்தா இந்த நாட்டு சர்க்கரையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஒரேடியாகவும் நம்ம ஊற்றக்கூடாதுங்க. அந்த தண்ணி நமக்கு நல்லா சூடாக இருக்குது. அதனால் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் ஆனால் கூட இது கெட்டு போகவும் செய்யாது. நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு முறை கிளறி விட்டதுக்கு அப்புறமா மிச்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கரண்டி வச்சு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குது. இப்போ இதை ஓரமாக அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 3 வாழைப்பழங்கள் சேர்த்துக்கலாங்க. எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் சேர்த்திங்க அப்படின்னா 2 வாழைப்பழம் சேர்த்தா போதும். இப்போ நல்ல வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துருக்குறாங்க. இப்போ இந்த ஏலக்காய் கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 முறை நல்லா சுற்றி எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு நல்லா அரைஞ்சி கிடைக்கும். நல்ல பழுத்த வாழைப்பழமாக போடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நமக்கு நல்லா மைய அரைஞ்சி கிடச்சிருக்குது. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் வாழைப்பழம் வாங்கி 2 நாள் ஆச்சு, நல்லா கொஞ்சம் கருத்து போயிருக்கு, தோல் கருத்து போன வாழைப்பழம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் பால் தான். எந்த கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் கால் கப் அளவுக்கு எடுத்துருக்குறோம்.
கை வச்சு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏற்கனவே லைட்டாக கொஞ்சம் சூடாக இருக்கும். இப்போ அந்த சூடெல்லாம் போயிருக்கும். அதனால் கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம், அல்லது கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம பிசையும் போது ஒன்று கவனிக்கணும். ரொம்ப கட்டியாக ரொம்ப கல் மாதிரி இருக்கிற மாதிரியெல்லாம் பிசைஞ்சு வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் நமக்கு நல்லா வரும். இந்த அளவு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்பட்டால் கூட நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 2 டீஸ்பூனுக்கு சேர்த்து அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு நம்ம எப்படி மாவு பிசைவோமோ அதை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை நாம் அதிக நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் இதை நம்ம ஊற வைக்கணும், அவ்வளோதான். உடனடியாக நம்ம யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் நேரம் கொடுத்து அதுக்கப்புறம் போட்டோன்னா நமக்கு நல்லா வரும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா போடலாம். இப்போது நான் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து எடுத்து பார்க்குறேன். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்குது பாருங்கள். இதை நாம் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய்யோ அல்லது கொஞ்சம் எண்ணெயோ இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த மாவுலேருந்து கொஞ்சம் ஒரு உருண்டை வர்ற அளவுக்கு இந்த மாதிரி கையில் எடுத்துக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி நல்லா உருட்டி எடுக்கணும். இப்போ நம்ம ஒரு தட்டை இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கலாங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. தட்டில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா நெய்யை அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்ச இந்த உருண்டைகளை மேலே இந்த மாதிரி நல்லா அமுத்தி வச்சுக்கலாங்க. சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸில் போட்டுக்கலாம், அல்லது கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும்னா பெரிய சைஸில் கூட போட்டுக்கலாங்க. எப்படி போட்டாலும் டேஸ்ட் நமக்கு நல்லா தான் வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து ஒரேடியாக செய்யும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்து நம்ம கையில் வடை தட்டுற மாதிரி எடுத்து வச்சு தட்டுட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம அந்த வாழைப்பழம் ஏலக்காயெலாம் சேர்த்துருக்கிறதால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடியதை இந்த மாதிரி எண்ணெயில் எடுத்து போட்டாவே போதும். நார்மலாக நம்ம வந்து அதிரசம் செய்யணும் அப்படின்னா அரிசி மாவை ஊற வச்சு அதுக்கப்புறமா நல்லா பக்குவம் எல்லாம் பார்த்து செஞ்சால் மட்டும்தான் நமக்கு அதிரசம் நல்லா வரும். ஆனால் இனி நமக்கு அதிரசம் செய்கிறதுக்கு அரிசி மாவு கூட தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதிரசம் சாப்பிட்றத விட டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னா சொல்லலாம். ஓரளவுக்கு நமக்கு கலர் மாறினதும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம மாவு நல்லா டைட்டாக பசைஞ்சோம் அப்படின்னா இதில் நிறைய வெடிப்புகள் வரும். மாவில் கொஞ்சம் இலக்கமாக பசைஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு அதிகமாக வெடிப்புகள் வராமல் இருக்கும். உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து கிடைக்கு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்து வைக்கலாம்.
இந்த மாதிரி தட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஓட்டை போடுறதுக்கே சரியாக வரல அப்படின்னா இந்த மாதிரி டீ வடிகட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். டீ வடிகட்டியோ இந்த மாதிரி சாதாரண வடிகட்டியோ பின்னாடி திருப்பி வச்சுட்டு மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கலாம். மாவு நல்லா தட்டினதுக்கப்புறமா விரல் வச்சு இந்த மாதிரி ஒரு ஓட்டை நடுவில் போட்டு கொடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி வைக்க வேண்டியதுதான். கையில் தொடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. கையில் எடுத்து நமக்கு நடுவில் ஓட்டை போடுறதுக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஈஸியாக போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் நமக்கு அதே டேஸ்ட்டில் வரும். சைஸ் நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக டக்குன்னு ஈஸியாக அதிரசம் செய்யணும் அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.